தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. Cuddalore வட்டம் நல்லாத்தூரில் அமைந்திருக்கும் ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத ஸ்ரீ லட்சுமி நாராயண வரதராஜ பெருமாள் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் இன்றைய காணொளியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். நல்லாத்தூர் இந்த ஊரின் முற்கால பெயரான ஸ்வர்ணபுரி என்ற பெயர் மருவிதான் தற்பொழுது நல்லாத்தூர் என்று அழைக்கப்படுகிறது. ஏறத்தாழ ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே இரண்டாம் குலோத்துங்க சோழனால் இந்த ஆலயம் புனரமைக்கப்பட்டிருக்கிறது. இங்குள்ள எம்பெருமானை ஸ்ரீ ருத்ரன், பிரம்மா, இந்திரன் ஆகியோர் சேவித்து சென்றிருப்பதாக பிரம்மா கூறிய தியான ஸ்லோகம் கூறுகிறது. நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் நடுநாட்டில் உள்ள திருவஹிந்திபுரம் தேவநாத சுவாமிகளின் திருக்கோவிலுக்கு அபிமான ஸ்தலமாக இந்த ஆலயம் விளங்குகிறது. மேலும் தென்பெண்ணை ஆற்றிற்கும் சங்கராபரணி ஆற்றிற்கும் இடையே கம்பீரமாக அமைந்திருக்கிறது இந்த பழமை வாய்ந்த திருக்கோவில். சிங்கிரி கோவில் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் கிழக்கிலும் பூவரசன் குப்பம் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் மேற்கிலும் அமைந்து இந்த தலத்தை மேலும் சிறப்பிக்கிறது. ஆலயத்தின் முன்புறமும் பக்கவாட்டிலும் அழகிய நந்தவனங்கள் பூத்து குலுங்குகிறது. ஆலயத்தின் நுழைவு வாயில் சுதை வேலைப்பாடுகளுடன் ராஜகோபுரம் மூன்று கலசங்களுடன் காணப்படுகிறது. இதைத் தொடர்ந்து பலிபீடத்துடன் கூடிய துவஜஸ்தம்பம் மிக அழகாக கம்பீரமாக நிற்கிறது. கருவறையில் சித்திர வேலைகளுடன் கூடிய மூன்று தள விமானமும் அமைந்திருக்கிறது. மகா மண்டபத்தில் துவார பாலகர்களை அடுத்து எம்பெருமான் ஸ்ரீதேவி மற்றும் பூதேவி சமேதராக நின்ற திருக்கோலத்தில் சேவை சாதிக்கிறார். பெருமானின் முகத்தில் பொங்கும் அருளையும் உதட்டில் ஓரமாய் பூக்கும் புன் சிரிப்பையும் காண கண்கோடி வேண்டும். பிருகு முனிவரின் மகளாக அவதரித்த ஸ்ரீதேவியை வரதராஜ பெருமாள் மணந்ததாக ஐதீகம். ஸ்ரீ வரதராஜ பெருமாள் சந்நிதியில் பிரதான மூலவர் ஆதி லட்சுமி நாராயண பெருமாள். இவர் தெற்கு நோக்கி அமர்ந்து சேவை சாதிக்கிறார். அருகில் திருமங்கையாழ்வாரும் வேதாந்த தேசிகரும் சேவை சாதிக்கிறார்கள். இந்த கோவிலின் மகா மண்டப இடதுபுறத்தில் ஸ்ரீ ராமபிரான் சீதா பிராட்டியோடு காட்சியருள அருகில் ஆஞ்சநேயர் தலை தாழ்த்தி வாய் பொத்தி வினயமாக தோன்றியிருக்கிறார். பெருமாளின் நேர் எதிரே பெரிய திருவடியாம் கருடாழ்வார் சன்னதி அமைந்திருக்கிறது. தாயாரின் திருநாமம் பெருந்தேவி தாயார். பெருமாளை மணந்த சந்தோஷத்தில் சிரித்தபடி புன்னகை தவழ அருள்பாலிக்கிறாள் தாயார்.
மங்களகரமாக சக்தியுடன் விளங்கும் இந்த தாயாருக்கு விளக்கேற்றி வழிபடும் பெண்களுக்கு அவர்களுடைய குறைகள் அனைத்தையும் போக்கி சகல சௌபாகியங்களையும் அருளச் செய்கிறாள் தாயார். ஸ்ரீ பெருந்தேவி தாயாருக்கு பிரதி வெள்ளிதோறும் திருமஞ்சனமும் மாலை வேளையில் அர்ச்சனையும் நடைபெறுகிறது. போகி பண்டிகை அன்று ஸ்ரீ ஆண்டாள் திருக்கல்யாணம் வெகு விமர்சையாக இந்த ஆலயத்தில் நடைபெறுகிறது. இந்த உற்சவத்தில் திருமணமாகாத ஆண்கள் மற்றும் பெண்கள் ஆயிரக்கணக்கில் இங்கு வந்து தாயாருக்கு அணிவித்த முகூர்த்த மாலையை ஆலயத்தின் பிரசாதமாக பெற்றுச் செல்கிறார்கள். அப்படி முகூர்த்த மாலையை பெற்று செல்பவர்களுக்கு விரைவிலேயே மாங்கல்ய பாக்கியம் கிட்டிவிடுகிறது என்று சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். இங்கு கருடாழ்வாரை தினமும் எட்டு முறை பிரதட்சணம் செய்தால் பக்தர்களுக்கு சிறந்த கல்வியும் செழிப்பும் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. திருக்கோவிலின் வடக்கே ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை சன்னதி அமைந்துள்ளது. அதே போல திருக்கோவிலின் கிழக்கே சிறிய திருவடி என்று சொல்லப்படும் ஆஞ்சநேயர் நின்ற திருக்கோலத்தில் அருள்பாலிக்கிறார். இவருக்கு கார்த்திகை மாதம் பிரதி ஞாயிற்றுக்கிழமை தோறும் திருமஞ்சனத்துடன் வடமாலை சேவையும் மார்கழி மாதம் ஸ்ரீ அனுமன் ஜெயந்தியும் வெகு விமர்சையாக இங்கு கொண்டாடப்பட்டு வருகிறது. ஏராளமான பக்தர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து திருமண பாக்கியம் கிடைக்க தாயாரையும் பெருமாளையும் கல்வியில் சிறந்து விளங்க பெரிய திருவடி கருடாழ்வாரையும் வேண்டிச் செல்கிறார்கள். அவர்களுடைய பிரார்த்தனை நிறைவேறிய பிறகு பெருமாளுக்கும் தாயாருக்கும் திருமஞ்சனம் செய்து புது வஸ்திரம் சாற்றியும் கருடாழ்வாருக்கு எட்டு முறை பிரதட்சணம் செய்து அவர்களுடைய நேர்த்திக் கடனை செலுத்துகிறார்கள். நாம் அறிந்த மட்டில் காஞ்சிபுரத்தில் பெரிய ஆலயம் கொண்டு வரம் தருவதே எமது வாடிக்கை, அது தவிர வேறொன்றும் அறியேன் என்று சொல்லி அமர்ந்திருக்கிறார் வரதராஜ பெருமாள். தான் வருவதற்கு முன்னரே தனது அம்சமூர்த்தியை பல்வேறு தலங்களில் நிலைநிறுத்திக் கொள்ளும் எண்ணமும் அவருக்கு இருந்தது. அவற்றில் ஒன்றாக திகழ்கிறது நல்லாத்தூர். ராவணனை வீழ்த்திய பிறகு பாரத தேசத்தின் அனைத்து மக்களையும் காண்பதற்காக சிறு கிராமம் முதல் பெரிய நகரங்கள் வரை சீதா பிராட்டியோடு ஸ்ரீராமர் திருவலம் வந்திருக்கிறார். அப்பொழுது இந்த தலத்திற்கும் அவர் வந்திருக்கிறார். மக்கள் அனைவரும் ராமநாமம் சொல்லி அவரை வரவேற்றனர். தங்களின் திருப்பாதங்களை பதித்துவிட்டு செல்லுங்கள், அனுதினமும் அதை பூஜித்து ஆனந்தமடைந்து கொள்வோம் என்று அன்புடன் கேட்டிருக்கிறார்கள். ராமரும் அவர்களின் வேண்டுதலை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இந்த ஆலயத்தின் அர்த்த மண்டபத்தில் திரிபங்கி ராமரும் அவருக்கு அருகே இடது கையில் ராமரின் சூரிய வம்ச கொடியை ஏந்தி வலது கையால் வாயை மூடி பணிவாக இருக்கும் வினய ஆஞ்சநேயரையும் எட்டு திருக்கரங்கள் கொண்ட கருடாழ்வாரையும் இங்கு தரிசிப்பது தனி சிறப்பு என்றே சொல்லப்படுகிறது. நல்லாத்தூர் ஆலயம் தினசரி காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரையிலும் மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் நடை திறக்கப்பட்டிருக்கும். புதுச்சேரியிலிருந்து கடலூர் செல்லும் வழியில் தவளக்குப்பத்திலிருந்து ஏழாவது கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரியிலிருந்து விழுப்புரம் செல்லும் சாலையில் அரியூரிலிருந்து மூன்றாவது கிலோமீட்டர் தொலைவிலும் நல்லாத்தூர் அமைந்திருக்கிறது.
புதுச்சேரியிலிருந்தும் விழுப்புரம் மற்றும் கடலூரிலிருந்தும் ஏராளமான பேருந்து வசதிகளும் இயக்கப்படுகிறது. இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பும் புராண பெருமையும் பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.